அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு வளர்பிறை பஞ்சமி திதி சாயந்தரம் 5:15 வரைக்கும் இருக்குங்க. நீங்கள் இந்த ஒரு தீபத்தை வீட்டில் ஏற்றுறதுனால அனைத்து தடைகளும் விலகுங்க. வளர்பிறை பஞ்சமி திதி அப்படிங்கிறதே நமக்கு நல்லது நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக வாராகியை வழிபடணும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் முதல் முறையாக கிவ்அவே அனௌன்ஸ் பண்ணியிருக்கேன். 10 பேருக்கு தலா 500 ரூபாய் கிடைக்கும். அதுக்கு நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றின வீடியோ ஆல்ரெடி நான் கொடுத்துருக்கேன். மறக்காமல் அதையும் பார்த்து பயன்பெறுங்க. இந்த மஞ்சள் குங்கும தீபம், அதுக்கு ஒரு பித்தளை தட்டு எடுத்துக்கோங்க. அதில் 5 இடத்துல மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதன் மேலே 5 அகல் விளக்கை ஏற்றணுங்க. 5 அகல் விளக்குலேயும் நெய் ஊற்றி தீபம் ஏற்றும் பொழுது வராகி தாய் கண்டிப்பாக அந்த விளக்கில் காட்சி கொடுப்பாங்க. அதனால் அவங்களுக்கு நெய்வேத்தியமாக குடிக்கிறதுக்கு ஒரு நெய்வேத்தியமும் உணவு உண்பது போல் ஒரு நெய்வேத்தியமும் வைக்கணுங்க. அதே மாதிரி அகல் விளக்கு ஏற்றும் பொழுது 5 இடத்துல மஞ்சள் குங்குமம் அந்த விளக்கில் வச்சுட்டு நீங்கள் தீபத்தை ஏற்றுங்க. நிச்சயமாக வராகி அன்னை உங்களுடைய குறைகளை தீர்த்து வைப்பாங்க. அதே போல் கட்டாயமாக வராகி அன்னைக்கு ஒரு செவ்வாழை பழம் வைங்க. நிச்சயம் கோரிக்கைகளை ஏற்றுக்குவாங்க.